எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் ஒரு சிறப்புக்குரிய ஒரு மனிதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க நபி தோழர் இல்லை, ஆனால் ஒரு கண்ணியத்துக்குரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நபி தோழருடைய தந்தை தான் அவங்க. இன்னும் அவங்களுக்குரிய சிறப்பு என்னண்டா, ஹலீஃபா உமர் அலி அவங்களோட சிறிய தந்தை மகனும் ஆவாங்க. இன்னும் அவங்களுக்குரிய சிறப்பு என்னண்டு நாம் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மக்கா மாநகரமே விழா கோலம் பூண்டிருந்தது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா மக்காவே அவ்வளோ ஒரு விழா கோலத்தோடு இருக்குது. அங்கே இருக்கிற ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆண்களை பார்த்திங்கன்னா நல்ல வண்ண வண்ண தலைப்பாக, நல்ல வெள்ளை நிறத்தில் உள்ள நீளமான அங்கிகளை அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஆண்களை அப்படி பளபளண்டு மின்ற துணி உடுத்திருக்கும்போது, தலப்பாக போட்டிருக்கும்போது, பெண்களை நம்ம கேட்க வேணும், பெண்கள் எப்படி ஆடைகள்லாம் அணிந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஏமன் நாட்டிலிருந்து தருவிக்கப்பட்ட உயர் ரக ஆடைகள் தான் அந்த பெண்கள்லாம் வந்து அணிவாங்களாம். அப்படித்தான் அவங்களும் அணிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போதாக்குறைக்கு பார்த்தா கழுத்தில், கையில், காதில், விரல்லேண்டு அவங்க விலை உயர்ந்த நகைகள்லாம் அள்ளி அள்ளி நிறையா போட்டிருக்காங்க. இன்னும் இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இங்கேயும் அங்கேயும் ஓடி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் பார்த்தா ஒரே சிரிப்பு, மலர்ச்சி, கும்மாளம், கொண்டாட்டம் இப்படி தான் இருக்குது. மக்கா வாழ் மாநகரமே அவ்வளோ சந்தோஷமாக விழா கோலத்தோடு இருக்குது, மக்கள்லாம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்டா அதுக்கு என்ன காரணம் அப்படின்டா, அன்னைக்கு குறைசிகளின் முக்கியமான திருவிழா. அதாவது அன்றைய நாள் வந்து குறைசிகளோட முக்கியமான திருவிழா. அதனால தான் மக்கள் எல்லோருமே, மக்கா வாழ் மக்கள் எல்லோருமே அவளுக்கு சந்தோஷமாக இருந்திருக்காங்க. நகரமே உற்சாக வெள்ளத்தில் மூழ்குது. ஆனால் அங்கே ஒருத்தர் வந்து மனம் புழுங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. நகரமே இப்படி உற்சாகத்தில் இருக்கும்போது ஒரே ஒருத்தர் பாருங்கள், அங்கே ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப கண்ணீர் வடித்து இந்த அநியாயத்தெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க அழுகுறாங்க. அதுவும் கௌபா ஆலயத்தில் ஓரத்தில் நின்றுக்கிட்டு அங்கே சுற்றி எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அவங்க கண்ணீர் சிந்துறாங்க. அவங்க யாருண்டா, அவங்க தான் சிறப்புக்குரிய ஜெயித். அவங்க வந்து சயீத் அலி அவங்களோட தந்தை. அவங்க தான் இந்த சிறப்புக்குரியவங்கன்ட்டு நாம் ஆரம்பத்திலே சொன்னோம். இப்போ இங்கே நடக்கிற இந்த விழா, இந்த உடைய ஆடம்பரம், அனாச்சாரம் எல்லாத்தையும் பார்த்து அவங்க மனம் புழுகி கௌபாவின் மதிலில் சாஞ்சுக்கிட்டு அப்படி அவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா கௌபா ஆலயத்துக்கு அருகே ஒரே பரபரப்பாக இருக்குது.
என்ன பரபரப்பு அப்படின்னு பார்த்தா, குறைஷி பெரியவங்கள்லாம் இந்த ஆட்டுக்குட்டிகளை பலியிடுறதுக்காக குர்பானி கொடுக்குறதுக்காக கொண்டுக்கிட்டு நேரம் வந்து கௌபாவை நோக்கி எல்லோரும் வராங்க. அந்த ஆட்டுக்குட்டிகளையும் பார்த்தா புசு புசுன்னு அவ்வளோ ஒரு புஷ்டியாக இருக்குது. இன்னும் பார்த்தா வண்ண வண்ண கோலங்களால் அந்த ஆட்டுக்குட்டிகள் மேலே ஒப்பனை செஞ்சுருக்காங்க. இன்னும் சில ஆடுகள் மேலே பெயர்லாம் எழுதியிருக்காங்க. இன்னும் ஒரு சில ஆடுகளுக்கு தங்க நாம அதுக்குன்னு போட்டிருக்காங்க. இப்படி அழகுபடுத்திய ஆட்டுக்குட்டிகளை கொண்டுக்கிட்டு நேராக கௌபாவுக்கு வராங்க. கௌபாவுக்கு கொண்டுகிட்டு வந்து வரிசைக்காக அந்த ஆட்டுக்குட்டிகளை நிப்பாட்டுறாங்க. அந்த சிலைக்கு முன்னால் எல்லா ஆட்டுக்குட்டிகளையும் வரிசையாக நிப்பாட்டுறாங்க அந்த பலியிடுறதுக்காக. இதை எல்லாத்தையும் ரொம்ப வேதனையோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த ஜெய்துங்கிற அந்த பெரியவங்க. இதை பார்க்க பார்க்க அவங்களோட மனசில் வந்து ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. அவங்களால தாங்க முடியலை. அவங்க எவ்வளோ பொறுத்து பார்த்தாலுமே அவங்களால தாங்க முடியலை. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கௌபாவோட மதிலில் சாஞ்சுக்கிறாங்க, அந்த சுவரில் சாஞ்சுக்கிறாங்க. சாஞ்சுக்கிட்டு அவங்களால எவ்வளவு வேகமாக குரல் கொடுக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக குரல், ரொம்ப ஒரு வேகமாக குரல் கொடுக்குறாங்க. என்னென்னு குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஓ குறைசி மக்களே அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்குறாங்க. ஜெயித் அவங்களோட இந்த குரலை கேட்ட உடனே மக்காவை அப்படியே வந்து ஸ்தம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாருடைய கவனமும் பார்த்தீங்கன்னா ஜெயித் அவங்க பக்கம் திரும்புது. ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க கூட ரொம்ப வேகமாக கௌபா நோக்கி வராங்க. ஜெயித் ஏன் இப்படி கத்துறாரு, அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு ரொம்ப வேகமாக வராங்க. இப்போ ஜெயித் அவங்க தொடர்ந்து பேசுகிறாங்க. ஓ குறைசி மக்களே, நீங்கள் பலி கொடுக்க போகிற இந்த ஆடுகளை படைத்தவன் இறைவனே. அந்த இறைவன் தான் உங்களுக்கு வானத்திலிருந்து உங்களுக்காக மழையை பொழிவிக்கிறான். இன்னும் உங்களுக்கு குடிக்க நீரையும் அவன் தான் தாரான். இன்னும் நிலத்திலிருந்து பயிரும் செடியும் கொடியும் வளர செய்கிறது, காய்கனி தர்றது எல்லாமே இறைவனே. உண்மை இதுவாக இருக்கும்போது அவனை வணங்குறதை விட்டுட்டு எந்த ஆற்றலுமே இல்லாத இந்த கற்சிலையே வணங்குறீங்களே, இது தகுமா, இது நியாயமா, உங்களுக்கு அறிவே இல்லையா அப்படின்னு அவங்க ரொம்ப ஒரு வேதனையாக பேசுகிறாங்க. இவை எல்லாத்தையும் இறைவன் உங்களுக்காக தந்தான். நீங்கள் அந்த இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறதை விட்டுட்டு எந்த ஆற்றலுமே இல்லாத இந்த சிலைகளோட பெயரை சொல்லி இந்த ஆட்டுக்குட்டிகளை பலியிடுறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? உண்மையிலே நீங்கள் ரொம்ப அறியாத மக்களாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடையும் ஆவேசத்தோடையும் அவ்வளோ ஒரு வேகமாக அவங்க ஒவ்வொரு வார்த்தையாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு வார்த்தைகளுமே அந்த குறைசி மக்களுக்கு சாட்டை அடியாக இருக்குது. ஒரு கணம் எல்லாரும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு போகிறாங்க.
அப்புறம் அதோட குறைஷிகள் வந்து சாரிச்சுக்கிட்டாங்க. அதாவது அவங்களோட ஆணவம், அகம்பாவம், திமிரு எல்லாமே வந்து கீறப்பட்டுருச்சு. அந்த குறைஷி பெருந்தலைவர்கள்லாம் ஆத்திரப்படுறாங்க, கொதிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே முதலாவதாக ஒருத்தர் வந்து ரொம்ப வேகமாக ஜெயித் அவங்கள நோக்கி ரொம்ப வேகமாக வராரு அடிக்கிறதுக்காக. அவர் தான் அல் கத்தாப். அதாவது அவர் யாருண்டா, ஜெயித் அவங்களோட பெரிய தகப்பனார் அல் கத்தாப். அவங்க தான் வந்து கலீபா உமர் அலி அவங்களுடைய தகப்பனார். அந்த அல் கத்தாப்க்கு என்ன ஆத்திரம் அப்படின்டா, நம்ம தம்பி மகனாக இருந்தோம் இப்படி நம்மளோட சிலைகளை அவமதிச்சிட்டானே, நம்முடைய சிலை வழிபாட்டை தடுக்கிறானே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் ஆத்திரம் அவருக்கு ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப கோபத்தோட ஜெயித் அவங்கள ஓங்கி ஒரு அடி அடிக்கிறார். அடித்தது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ நாசமாக போ அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் அவனுக்கு புத்தி வரலை, உன்னுடைய இந்த உளறலெல்லாம் நாங்கள்லாம் இனிமேல் கேட்க மாட்டோம், நாங்கள் கேட்டு கேட்டு ரொம்ப பொறுமையாக இருந்துட்டோம், இனிமேல் எங்களால் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர் பாட்டு காட்டு கத்திட்டு இருக்கார். கத்தனோட மட்டும் இல்லாமல் சில அடியாட்களையும் ஜெயித் அவங்க மேலே ஏவுறாரு. அந்த அடியாட்கள் என்ன பண்ணுறாங்கடா, ஜெயித் அவங்க மீது ரொம்ப ஆக்ரோஷமாக அவங்கள வந்து ரொம்ப கொடுமைத்தனமாக அவங்கள வந்து அடித்து அவங்கள ஓட ஓட வந்து விரட்டுறாங்க அந்த அடியாட்கள் வந்து. அதோட ஜெயித் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்டா, ஹிரா குன்றில் போய் மறைஞ்சுக்கிறாங்க. இங்கே அல் கத்தாப் என்ன சொல்லி எல்லார்ட்டையும் வைக்கிறாரு அப்படின்டா, இனிமே மக்கா பக்கமே ஜெயிது தலகாட்டக்கூடாது, ஊருக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் ஜெயிதை எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி, ரோட்லேயோ சந்தையிலையோ கடையிலையோ எங்கே பார்த்தாலும் உடனே நீங்கள் அவனை அடித்து விரட்டணும் அப்படின்னு சொல்லி இன்னும் சில அடியாட்களுக்கு பணத்தையெல்லாம் கொடுத்து அவர் அந்த அல் கத்தாப் வந்து அமர்த்தி வச்சுருக்கிறார். நீங்கள் எப்பெல்லாம் எங்கெல்லாம் ஜெயிதை பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் அடித்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே உத்தரவு தான் அவருடைய உத்தரவாக இருந்திருக்கு. இந்த ஜெயிது அவங்கள மாதிரியே இன்னும் ஒரு 4 பேர் மக்காவில் தூய உள்ளத்தோட அவங்க இருந்திருக்காங்க. எப்படின்னா, அந்த மக்காவில் நடக்கிற இந்த ஒரு அநியாயமான இந்த கலாச்சாரம் வேரூன்றி போன இந்த சிலை வழிபாடு, நிர்வாண வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, நேர்ச்சை, பலி போன்ற எல்லாத்தையுமே அவங்க வந்து வெறுத்து ஒதுக்கியிருக்காங்க. ஜெயித் அவங்க இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருந்திருக்காங்க. அதாவது சிலைகளை வழிபடுவதை விட்டு அவங்க ரொம்ப விலகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது சிலைக்கு வணங்கி அதுக்கு படைக்கிற அந்த உணவை கூட அவங்க வந்து தொட்டு பார்க்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதாவது அவங்க மனசில் அடிக்கடி ஓடுற எண்ணம் ஒரே எண்ணம் தான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறைவனை மட்டுமே நான் வணங்குவேன் என அடிக்கடி அந்த ஜெயித் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த செய்தி தான் மக்காவில் உள்ள குறைஷி மக்களுக்கு ரொம்ப ஒரு வேதனையான செய்தியாக இருந்திருக்கு. அதுலேயும் பார்த்தா அவங்களுடைய பெரிய தகப்பனார் அல் கத்தாஃபு குறைசிகளோட மூட நம்பிக்கையில் ரொம்ப ஊறிப்போன ஒரு ஆளாக இருந்திருக்கிறாரு.
அதாவது இந்த ஜெயித் அவங்க குறைஷிகளோட ஆண் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் விமர்சிக்கிற போது அவருக்கு அப்படி ஒரு கோபம் வருமா. ஜெயித் அவங்க மேலே அப்படி ஒரு கோபம் அவருக்கு வந்து அந்த அல் கத்தாஃப்க்கு வருமா. அந்த அல் கத்தாஃப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கடுமையான ஒரு தடை போடுறாரு. அதாவது ஜெயிதை எங்கே கண்டாலும் நீங்கள் அடிச்சு கொள்ளுங்க, அவன் வந்து மக்கா பக்கமே வரக்கூடாது, இன்னும் குறிப்பாக கௌபா ஆலயத்து பக்கமே அவன் தலை வச்சு படுக்கக்கூடாது, அவன் தலை காட்டக்கூடாது, அப்படி அவன் எங்கே யார் அப்படி பார்த்தேன்னாலும் அவனை அடிச்சு கொள்ளுங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு கடுமையான ஒரு உத்தரவும் போட்டார். இருந்தாலும் ஜெயித் அவங்க அடிக்கடி வந்து மக்காவுக்கும் தெரியாமல் ரகசியமாக வந்துட்டு தான் போயிருக்காங்க. ஏன் அப்படி ரகசியமாக வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா அங்கே அவங்களோட நண்பர் 4 பேர் இருக்காங்க. அவங்க 4 பேருக்குமே இவங்கள மாதிரியே வந்து ஒரே கருத்து தான். அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறைவனையே வணங்கணும் அப்படிங்கிற ஒரே கொள்கையுடையவராக தான் இந்த 5 பேருமே இருந்திருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி ரகசியமாக வர போக மக்கா மக்களுக்கு தெரியாமலே இப்படி வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஜெயித் அவங்க ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அது குறைசிகளுக்கெல்லாம் தெரியாமவே இந்த கூட்டம்லாம் நடக்குது. அந்த கூட்டத்தில் யார் யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னா Zaid bin Amr bin Nawfal, Waraqa bin Nawfal, Abdullah bin Jahsh, Umaima bint Abdul Muttalib. இவங்க 5 பேருடைய ஒட்டுமொத்த கருத்தும் ஒரே கருத்து தான். அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறைவனைத்தான் நாம் வணங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 5 பேரும் ஒரு தீர்க்கமான ஒரே முடிவோடு இருக்காங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறைவனைத்தான் நாம் வணங்கணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே இல்லை. இந்த குறைஷி மக்கள்கிட்ட இப்படி வேரூன்றி கிடைக்கிற இந்த மூட நம்பிக்கையை குறித்து ரொம்ப அவங்க கவலைப்படுறாங்க. இதை எப்படி களையிறது அப்படின்னு அவங்க யோசனை பண்ணுறாங்க. இப்போ ஜெயித் அவங்க அவங்க நண்பர்கள்கிட்ட ரொம்ப உருக்கமாக பேசுகிறாங்க. அதாவது என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நம்முடைய மக்கள்லாம் வழிகேட்டில் மூழ்கிட்டாங்க, இது நமக்கு நல்லாவே தெரியுது, இவங்கெல்லாம் ரொம்ப அறிவே இல்லாமல் இருக்காங்க, இவங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட மார்க்கத்தை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்க. அதோடு நிற்கலை, இன்னும் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பற்றி பேசுகிறத கூட அவங்களால சகிச்சுக்கிற முடியலை, அவ்வளோ அவங்க தாழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அப்புறம் சொல்கிறாங்க, இப்போ நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தருணம், நம்ம ஒரு முடிவெடுத்தாகணும், நாம் இப்போ ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கணும். அது என்ன மார்க்கம் அப்படின்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை தான் நாம் தேர்ந்தெடுக்கணும், அந்த மார்க்கம்தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க ஜெயிதவங்க அவங்க நண்பர்கள்கிட்ட ரொம்ப உருக்கமாக வந்து உரையாடுறாங்க. இப்படி அந்த கூட்டத்தில் வந்து 5 பேரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு அப்புறம் அந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்க 5 பேருமா சேர்ந்து யூத கிறிஸ்துவ அறிஞர்களை போய் சந்திப்போம், சந்தித்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட மார்க்கத்தை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்போம் அப்படின்னு இந்த கூட்டத்தில் 5 பேரும் முடிவெடுக்கிறாங்க. இப்படி இதனை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி போய் இந்த யூத அறிஞர்களையும் கிறிஸ்துவ அறிஞர்களையும் பார்த்து நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டதில் என்ன பண்ணுறாங்க, வரகா பின் நௌபல் அவங்க உடனே கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிடுறாங்க. ஆனால் அப்துல்லா பின் ஜஹஸும் உஸ்மான் பின் ஹாரிஸும் அவங்க எந்த முடிவுக்குமே வரலை. ஆனால் ஜெயித அவங்களோட நிலைமைய கதையே ரொம்ப வேறு மாதிரியாக இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் போயிட்டு யாருக்குமே தெரியாமல் போனாங்க, மக்காவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஜெயிதவங்க மக்காவில் இருக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்டா, இப்போ மக்கா மாநகரை விட்டு நம்ம வெளியேறணும் அப்படின்னு ஜெயிதவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்காவிலிருந்து ஹிஜாஸ்க்கு போகிறாங்க. அப்புறம் ஹிஜாஸ்லேருந்து வடக்கு ஈராக்கில் உள்ள மோசூல் நகரம் வர போகிறாங்க. அப்புறம் அங்கிருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தென்மேற்க சிரியாவுக்கு போகிறாங்க. இப்படி ஊர் ஊராக நாடு நாடாக சுற்றுறாங்க. அதாவது அவங்களுக்குள்ள ஒரே ஒரு கொழுந்து விட்டு எரிகிற ஆசை என்ன தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களின் தீராத ஒரு ஆசையாக இருந்துச்சு. இப்படி போகிற இடத்துல எல்லாம் கிறிஸ்தவ பாதிரியார்களையும் பார்க்குறாங்க, யூதராபிக்களையும் பார்க்குறாங்க, குருமார்களையும் பார்க்குறாங்க. இப்படி ஜெயிதவங்க அவங்களெல்லாம் பார்க்குறாங்க, அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, விவாதம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பணிவிட கூட செய்கிறாங்க. எப்படியாவது அவங்கக்கிட்ட இருந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றின ஒரு உண்மையான செய்தி கிடச்சிடணும் அப்படின்னு நினச்சி அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அவங்க யாருடைய பதிலுமே இவங்களுக்கு திருப்தி இல்லை. அவங்க சொல்கிற விளக்கமும் இவங்களுக்கு திருப்தி இல்லை, அவங்க சொல்கிற பதில்லையும் இவங்களுடைய மனசு வந்து சமாதானம் அடையலை. கடைசியில் இறுதியாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிரியாவில் ஒரு மார்க்க அறிஞர் இருக்காங்க கேள்விப்பட்டு அவங்கள சந்திக்கிறதுக்காக வேண்டி ஜெயிதவங்க சிரியாவுக்கு செல்கிறாங்க. அங்கே போன பின்னால் அந்த சிரியா அறிஞர் சொன்ன விளக்கம்தான் ஜெயிதவங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருந்திருக்கு. இப்போ அந்த சிரியா அறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ தேடிக்கொண்டிருக்கிற மார்க்கம் இப்போ பூமியில் எங்கேயுமே கடைப்பிடிக்கலை. ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியிலிருந்து ஒருவர் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அவர் புகழுக்குரியவராக இருப்பார். அவர் மீண்டும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்துக்கு புத்துயிர் கொடுப்பார். அந்த இறை தூதர் வருவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது அப்படின்ட்டு அந்த சிரியாவில் உள்ள அந்த அறிஞர் வந்து சொல்கிறார். அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இதையும் சேர்த்து சொல்கிறார். கவனம் இருக்கட்டும், அந்த இறை தூதரை பார்த்தீர்களானால் அவரை தூதராக ஏற்றுக்கொள்வதில் எந்தவித தயக்கமும் காட்டாது அப்படின்னு அந்த சிறிய அறிஞர் வந்து அவ்வளவு ஒரு நம்பிக்கை அந்த செய்தியை சொல்கிறார்.
அதை கேட்ட உடனேயே ஜெயித் அவங்களுடைய மனம் நிறைஞ்சு போச்சு. அவங்களுடைய மனம் வந்து உற்சாகத்தில் அப்படித்தான் ஒரு துள்ளலாக துள்ளுது. நீண்ட காலமாக நம்ம தேடிக்கிட்டு இருந்தது நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்ற அவங்க உள்ளம் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுது. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்டா, ஒரு ஒட்டகத்தை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக மக்காவை நோக்கி வராங்க. அதாவது இறைத்தூதரை சந்திக்கிற கற்பனையில் ரொம்ப வேகமாக ஜெயிதவங்க சிரியாவிலிருந்து மக்காவுக்கு வராங்க. அப்படி வார வழியிலேயே அவங்களுக்கு மனசுக்குள்ளே இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றுது. அவங்க மனசு பூரா என்ன எண்ணமாக இருக்குது அப்படின்டா, நாம் உடனே மக்காவுக்கு திரும்பணும், விரைவில் மக்காவில் தோன்ற இருக்கிற இறை தூதரை நாம் ஏற்றுக்கொள்ளணும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தூய வழியில் வாழணும், மக்கத்து மக்களை சீர்திருத்தணும், அங்கே நடக்கிற ஆபாச சடங்குகளை அனாச்சாரங்களை உடனடியாக தடுத்து நிறுத்தணும், புனிதமான கௌபா ஆலயத்திலிருந்து சிலைகளை அகற்றி தூர தூக்கி வீசணும், இன்னும் நம்முடைய நண்பர்களாகிய Waraqah bin Nawfal, Abdullah bin Jahsh, Usman bin Haris, Umaima bin Abdul Muttalib என எல்லா நண்பர்களுக்கும் இந்த செய்தியை, நல்ல செய்தியை நாம் சொல்லணும் அப்படின்ட்டு மனசுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள் அலைமோத படைத்த இறைவனின் புகழ் பாடியவன்னா அவங்க ஜெயிதவங்க இந்த பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட மனம் வந்து மகிழ்ச்சியால் அவ்வளோ நிறைஞ்சிருக்கு. அடிக்கடி வானத்தையும் பார்த்துக்கிறாங்க. வானத்தை பார்த்துக்கிட்டு வானத்துக்கிட்டே இப்படி சொல்கிறாங்க, மேகங்களுக்கும் செய்தி தெரிஞ்சிருச்சோ, அதுதான் தெற்கு நோக்கி வேகமாக விரைதோ அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஜெயிதவங்க பரவசப்படுறாங்க. அவங்க உள்ளத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆனந்தம், எதிர்கால திட்டம், மகிழ்ச்சின்னு எல்லாம் அவங்க மனசில் இங்கேயும் அங்கேயும் துள்ளி தெரியுது. அவங்க இப்படி ஒரு சந்தோஷமான மனநிலையில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சிரியா நாட்டு அறிஞர் சொன்ன அந்த ஒரு விஷயம் அவங்க காதுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அதாவது அந்த அறிஞர் என்ன சொன்னார் அப்படின்னா, கவனம் இருக்கட்டும், அந்த இறை தூதரை பார்த்தீர்களானால் அவரை தூதராக ஏற்றுக்கொள்வதில் எந்தவித தயக்கமும் காட்டாதீர் அப்படின்னு அந்த சிறிய அறிஞர் சொன்ன வார்த்தை வந்து ஜெயித் அவங்களோட காதில் ரிங்காரம் விட்டுக்கிட்டே இருக்குது. ஜெயித் அவங்க இப்படி ஒரு சந்தோஷமான மனநிலையில் மக்காவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க வேகமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது கிழக்கு திசையில் திடீரென்று ஒரு புழுதி புயல் கிளம்புனதை கூட அவங்களால கவனிக்க முடியல. அவ்வளோ சந்தோஷமாக அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த புழுதி புயலை கிளப்பி கொண்டு காட்டுத்தனமாக கத்திக்கிட்டு ஒரு கொள்ளை கூட்டம் ஒன்று ரொம்ப கூச்சல் போட்டுக்கிட்டு ஜெயித் அவங்க பக்கத்துலேயே வந்துருச்சு. ஜெயித் அவங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் அந்த கொள்ளையர்கள் வந்து ஜெயித் அவங்கள மடக்கிட்டாங்க. திடீரென்று கொள்ளையர்கள் பார்த்தா நாலா பக்கமும் சூழ்ந்துக்கிட்டாங்க. ஜெயித் அவங்கள ரொம்ப ஆக்ரோஷமாக தாக்குறாங்க.
ஆனால் ஜெயித் அவங்களும் ரொம்ப வீரத்தோட கடைசி வரைக்கும் போராடுறாங்க. இருந்தாலும் வந்து கொள்ளையர்கள் வந்து அவங்கள வந்து கொன்னுடுறாங்க. அந்த இறக்கும் தருவாயில் கூட தன்னுடைய ஆசையை அவங்க வந்து மறக்கலை. அந்த ஜெயித் அவங்க மறக்காமல் ஒரு கையால் நெஞ்சை வந்து இறுக பற்றி பிடிச்சிக்கிட்டு அந்த வலிகிற ரத்தத்தை தடுத்து நிறுத்தியவாறு மறு கையை வானை நோக்கி உயர்த்துறாங்க. கண்களில் நீர் வழியை இறைவனிடம் மன்றாடுனாங்க. எப்படி மன்றாடுறாங்கன்னு பாருங்க. அல்லாஹுவே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை கடைப்பிடிக்கும் நற்பேற்றை நீ எனக்கு கொடுக்கவில்லை. என்னுடைய மகன் சயீதுக்கும் இந்த நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. இறைவழி காட்டுதலை அவனுக்கு தருவாயாக. கண்களில் கண்ணீர் மல்க இறைவன்ட்டு இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணின கொஞ்ச நேரத்திலே அவங்க இறந்து போகிறாங்க. இப்போ அவங்கள பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்படி அவங்க சிறப்புக்குரியவங்கள, இதெல்லாம் எவ்வளோ சிறப்பு பார்த்தீங்களா? சத்தியத்தை தேடி ஊர் ஊராக நாடு நாடாக சுற்றுனாங்க. அந்த தூய்மையான உள்ளம் கொண்டவங்க. சத்தியம் கிடைக்க இருந்த நேரத்தில் அவங்களுடைய வாழ்க்கை பயணமே முடிஞ்சு போச்சு. ஜெயித் அவங்களோட மரண செய்தி மக்காவுக்கு கிடைச்சதுமே இதயம் நொறுங்கி போனாங்க அவங்களுடைய நண்பரான வராக்கா பின் நௌபல் அவங்க. பிற்காலத்தில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜெயித் அவங்களுடைய வரலாறு நினைவு கூறப்பட்ட போது அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாளில் அவர் தனிநபராக எழுப்பப்பட்டாலும் ஒரு முழு சமுதாயத்தின் மதிப்பு கொண்டவராக இருப்பார் என்றார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.